ஆனா இன்னைக்கு என் பையன் பத்து வயசு பையன் சொல்றான், இன்னைக்கும் சரி நேத்தும் சரி சொல்றான், அப்பா டிவிக்காக ஓட்டு போடுப்பா. அவனுக்கு
ஆனா அவர் பேசுனதுல பாதி உண்மை இருக்குது, பாதி நான் சொல்ல விரும்பல. திமுக ஒரு தீய சக்திங்கிறதா எங்களது புரட்சி தலைவி அம்மாவும் சொன்னது. அது
அப்படி கிடையாது. திமுக அதிமுக எல்லாம் வந்து பழைய ஆளுங்க எல்லாமே தெரியும், மக்களுடைய இது எல்லாமே தெரியும். திடீர்னு இவர் வந்து இளைஞர் சமூகம், இது இவர் வந்து சொல்கிறது வந்து அது சாத்தியமாகாது.
ஒரு இளைஞரா இப்ப நிறைய அவங்க படம் எல்லாத்துலயும் ரொம்ப நடிச்சனால அவங்கெல்லாம் வந்து எல்லா பசங்க செட்டும் அவங்க பின்னாடி இருக்காங்க. ஆனா அவருக்கு இப்பதான் எதுவுமே தெரியல. அவரு எல்லாத்து மாதிரியும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ஏறி ஏறி வந்திருந்தாருன்னா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சமீபத்துல ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்துல பேசும் பொழுது திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில தான் போட்டியே அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இது தொடர்பாக மக்களினுடைய கருத்துக்கள் என்னன்றதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. விஜய் அவர்கள் சமீபத்தில் ஈரோட்ல பேசும்போது திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து தீய சக்தி தூய சக்தியான்னு வந்து பார்த்தா தான் தெரியும். இப்பத்தி அவர் இருக்கிறத வச்சு சொல்றாரு. ஆட்சிக்கு வந்து அவங்க எல்லாமே இது பண்ணி அவங்க வந்துட்டாங்கன்னா சப்போஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்து தான் தெரியும்.
இப்ப அவர் சொல்றது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றால, இது எப்படி பாக்குறீங்க?
இப்படிலாம் அவர் சொல்றாரு. அதுக்கு மீறி என்ன சக்தி ஒண்ணு இருக்குது இல்ல, அதிமுக இருக்குது இல்ல, அதிமுகன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அந்த கட்சி போன வாட்டி நல்லது செஞ்சதை யோசிச்சு நிறைய பேர் சொல்றாங்க. அதனால அவர் சொல்றாரு. இப்போதைக்கு அந்த இந்த இளைஞர் கூட்டம் அவர் சைடு ஜாஸ்தி வராங்க, அந்த கண்ணோட்டத்துல அவர் சொல்றாரு. எலெக்ஷன் நெருக்கத்துல தெரியும் கூட்டணி யார் சைடு அமைக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் மக்கள் முடிவு எடுத்து செய்வாங்க.
இப்போ அவங்க டிஎம்கேவோட போட்டின்னு தான் சொல்கிறாங்க. என்னைய பொறுத்தவரையும் விஜயை வந்து அவ்வளோ தூரம் மிச்சம் முப்பதாயிரம் ஓட்டு வாங்குவார். ஒரு தொகுதியில் முப்பதாயிரம் ஓட்டு வாங்குவார். சீமான் பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்குவார். இதை தவிர ரெண்டு பேரும் ஆட்சி ஆள முடியாது. சீமானும் விஜயோ நாட்டை ஆள்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை, தகுதி வாய்ப்பும் இல்லை. அது வந்து அண்ணா டிஎம்கே டிஎம்கே தான்.
ஆனா அவர் சொல்றது திமுக வந்து ஒரு தீய சக்தி, தவெக
தீய சக்தி அது என்னைக்குமே தீய சக்தி தானே. இன்னைக்கு நேற்று தீய சக்தி. அவங்க என்னைக்கு திராவிட பரம்பரை வந்துச்சோ திராவிட பரம்பரை வந்துச்சோ அன்னையிலேருந்து தீய சக்தி தான். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நான் வந்து முழுக்க முழுக்க admk, எனக்கு நான் அதை தான் விரும்புவேன். ஆனா இன்னைக்கு என் பையன் பத்து வயசு பையன் சொல்றான், இன்னைக்கும் சரி நேத்தும் சரி சொல்றான், அப்பா டிவிக்காக ஓட்டு போடுப்பா. அவனுக்கு எப்படி அந்த டிவி கேக்கு தெரியும்னு அதெல்லாம் தெரியல. சரிடா நான் உனக்காக நான் போட்டுருவேன், உனக்காக தான் நான் போடுவேன் போட்டுருவேன் அப்படின்னு. ஆனா அவர் சொன்னது எல்லாம் உண்மைதானே. டிவிக்கான்றது ஒரு இது, திமுகன்றது ஒரு தீய சக்தின்றது உண்மைதானே, உண்மை. அதே மாதிரி திராவிடன்றது ஒரு அந்த கட்சியை வச்சு ஏமாத்தின்னு இருக்கிறது தானே.
இப்ப நான் போடணும்னு நினைச்சேன்னா எனக்கு நாற்பத்தி ஆறு வயசு, அவருக்கு ஐம்பது வயசு, ஒரு இளைஞன் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் அவரு, நான் அவருக்கு தான் போடுவேன்.
டிவிகே இன்னைக்கு சொல்கிற வார்த்தை சரியான வார்த்தையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக ஆண்டுன்னு இருக்காங்க, அவங்களாம் எந்த ஒரு இதுவும் செய்யலை எனக்கு தெரிஞ்சு. இப்போ எங்கள் வீட்டில் என் என் மூணு பிள்ளைங்களாம் சொல்கிறாங்க தெரியுமா, இப்போ அப்பா நீங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போட்டது போதும், இனிமேல் பட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டு அவரை வர வைக்கலாம், வந்து அவர் என்ன செய்யறாரு பார்க்கலாம் முதல்ல, இதான் எதிர்பார்க்குறாங்க. அவரு எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லாருமே தான் ஆசைப்படுறாங்க.
இப்ப அவர் திமுக வந்து ஒரு தீய சக்தின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
Thank you. அதான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, அது உண்மைதான், அது கண்டிப்பாக அது உண்மைதான், தீய சக்தி உண்மைதான். ஏன்னா இப்போ இந்த கரூரில் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. அது மு முழுக்க காரணம் இவங்க தான் இருப்பாங்க. பாவம் தேவையில்லாமல் அவரை வந்து வர வச்சு அவரை வந்து அங்கே அசிங்கப்படுத்தி விட்டாங்க. கரூரை திருப்பி நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களாங்க, யாருக்கும் யாரும் வந்து விஜயை பற்றி ஒரு தவறாக யாரும் சொல்லவே இல்லை. நாற்பத்தி ஒரு குடும்பமும் விஜயை பற்றி யாரும் தவறாக சொல்லவே இல்லை.
அப்படி கிடையாது. திமுக அதிமுக எல்லாம் வந்து பழைய ஆளுங்க எல்லாமே தெரியும், மக்களுடைய இது எல்லாமே தெரியும். திடீர்னு இவர் வந்து இளைஞர் சமூகம் இது, இவர் வந்து சொல்கிறது வந்து அது சாத்தியமாகாது. ஏன்னா சிஎம் நிற்கிறதுலாம் பெரிய விஷயம். இவரால் நான் ஆளுங்கட்சியாக நிற்க முடியும், அதுக்கு ஒன்றா வாய்ப்பு உண்டு, மக்களுடைய செல்வாக்கு பெற்றிருக்கா போல எல்லாருக்கும் தெரியுது. விஜய்னாக்கா சினிமா ஆக்டர்லேருந்து அதுலேருந்து வெளியே வந்து நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னாக்கா சினிமா ஆக்டர்லேருந்து எல்லாரும் தான் வெளியே வந்தாங்க. அரசியலில் வந்தவங்க எல்லாம் சினிமா ஆக்டர்லேருந்து வந்தவங்க தான். கருணாநிதியிலேருந்து கதை எழுதி வெளில வந்தது தான். அதனால மக்களுக்கு பயன்படுற விஷயம் எதுக்குதான் அதன்படி செஞ்சால் தப்பு இல்லை.
அவர் வந்து பொதுவான கருத்து சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது ந- நடக்கும் போது அது அதுக்கு தகுந்த பலன் கொடுக்கப்படும், கொடுக்கும். நாம் இடையில வந்து யாரும் தலையிட முடியாது. நான் இதுட்டு அண்ணனுங்களாகட்டும் யாருமே பொதுவான கருத்து. இப்போ நம்ம எல்லாம் வந்துக்கிறோம். இன்னைக்கு மனு தாக்கல் தான் வந்திருக்கிறோம், மனு தாக்கல் பண்ணிக்கிறோம். அந்த இதில் வந்து இப்போ வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே வந்து எம்ஜிஆர் சிலை பார்க்க வந்தால் எல்லாம் வந்து விட முடியல. அதனால் பொதுவான கருத்து அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு தகுந்த ப- மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கும். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புங்கிற மாதிரி நாங்கள் மக்கள் பார்த்து நான் அதுக்கு தகுந்த தீர்ப்பு இந்த ஹெச்சில் இப்படி நடந்தது. இந்த அஞ்சாறு சொத்து அஞ்சு வருஷத்துல இன்னும் நடக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து நமக்கு ஏடிஎம் களம் மாறுதுன்னா களம் அது பல வாக்கு மாறி இருக்குது.
இல்ல, அப்ப களம் மாறிடுச்சா தவெகவுக்கும் திமுக?
ஒரு ஒன்று ரெண்டு இல்லை, பல விதம் மாறி இருக்குது. அதில் இருக்கிறது இதில் வந்திருக்கு, இதுக்கு அதுக்கு போயிருக்கிறாங்க. அது வந்து ஒரு கருத்தாக சொல்ல முடியாது, பல கருத்தாக மாறி இருக்குது.
ஏடிஎம்கேக்கும் dmk க்கு தான் எங்களுடைய போட்டி. தாவேகாங்கிறது புதிய கட்சி. அவங்க இன்னும் பலம் வாய்ந்து எந்த இதுவும் வரல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நின்று அவங்க எம்எல்ஏ வந்து ஜெயிச்சு காட்டினாதான் நாங்கள்லாம் மக்கள் நம்புவோம். இப்போ எங்களுக்கு போட்டி வந்து அதிமுக திமுக தான் போட்டி. இப்போ தி ஏடிஎம்கே தான் வெல்லும், ஆட்சி அமைக்கும். அது.
ஆனா அவர் பேசுனதுல பாதி உண்மை இருக்குது, பாதி நான் சொல்ல விரும்பல. திமுக ஒரு தீய சக்திங்கிறதா எங்களது புரட்சி தலைவி அம்மாவும் சொன்னது. அது அதனாலதான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதே அதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து டி டிஎம்கேக்கு டிவிகே போட்டிங்கிறத வந்து சுத்தமா ஏத்துக்கூடிய முடியாத ஒரு விஷயம். அதாவது
ஒரு இளைஞரா இப்ப நிறைய அவங்க படம் எல்லாத்துலயும் ரொம்ப நடிச்சனால அவங்க எல்லாம் வந்து எல்லா பசங்க செட்டும் அவங்க பின்னாடி இருக்காங்க. ஆனா அவருக்கு இப்பதான் எதுவுமே தெரியல. அவரு எல்லாத்து மாதிரியும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ஏறி ஏறி வந்திருந்தாருன்னா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்ததையுமே அவர் தான் சிஎம், எல்லாரும் சேர்ந்தனால அவங்க கூட இப்ப செங்கோட்டையன் எல்லாரும் சேர்ந்தனால வந்து அவர் அடுத்த நான் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது வந்து எப்படி ஏத்துக்க முடியாது. அவர் வந்தா எப்படி ஆட்சி பண்ணுவாருன்னு தெரியாது. இவங்கெல்லாம் வந்து சின்னதுல இருந்தே வந்திருக்காங்க, அதனால தெரியும்.
ஆனா அவர் சொல்றது திமுகவுக்கும் தவெக தான் போட்டின்றாரு, அதுக்குள்ள மாறிடுச்சா களம்?
அது வந்து இப்ப dmk ஆட்சி இருக்கனால வந்து அவர் அப்படி சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல admk ஆட்சி இருந்துச்சுன்னா அவர் உள்ள வர்றப்ப ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டின்னு இருக்கலாம். இப்ப dmk இருக்கனால அவர் சொல்றாரு. இப்ப அடுத்து admk வந்துச்சுன்னா அப்புறம் அடுத்த இதுல வர்றப்ப அவர் admk தான் சொல்லுவாரு. அவரோட.
அவர்களுடைய கட்சி அவர்களுக்கு உய- உயர்வா தெரியும், அவங்க அதை சொல்றாங்க, அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. ஏன் நம்முடைய கட்சி தொண்டருடைய கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் உருவாக்கி ஆட்சியை நாங்கள் பார்த்துருக்குறோம், எதிர்கட்சியை அமைஞ்சிருக்கிறோம், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம், மக்கள் மனசுல நாங்கள் இருக்கிறோம். இருபத்தி ஆறுல ஐயா தான், எடப்பாடியார் தான், அம்மாவுடைய ஆட்சி தான் அமையும், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
அவர் என்னது ஒரு ரசிகரை பார்க்கறதுக்கு வந்து கூட்டங்கள் வரும். அது பெரும்பாலும் எந்த ரசிகராக இருந்தாலும் அதை வச்சு அவர் வந்துருவாரு செஞ்சிருவாருன்றதெல்லாம் கிடையாது. இது வந்து புரட்சி தலைவர் அம்மா இவங்க எல்லாம் வந்து இப்போ ஆண்ட கட்சி. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றிக்கனியை எங்க எடப்பாடியார் தான் பிடிப்பார். இது எந்த வித மாற்றமும் கிடையாது. திமுக கண்டிப்பா இதுல அவருக்கு திமுகவுக்கும்ன்றத பேச்சே கிடையாது. அண்ணா திமுக திமுக தான் பெரும்பாலும் எதிர்ப்புனை போட்டி. இதுதான் உண்மை, மக்களுக்கு தெரியும்.
இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
விஜய் தான் போடணும்.
எதனால, என்ன காரணம்?
ஏன்னா இந்த நாலு அஞ்சு வருஷமா முகஸ்டாலின் ஒண்ணுமே பண்ணுது. மக்கள் எல்லாம் தண்ணி வருது, என்ன வருது, இல்லை வேலை ரோடு சரியில்லை, சாப்பாடு இல்லை, ஏழைப்பட்டவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. இவ்வளவு உள்ள கீராங்க யாருமே ஒண்ணுமே பண்ண மாட்டேங்க. புதுசா வராது அவருக்கு நல்லது பண்ணிட்டோம். அது நாங்கள் விஜய் போறோம். இந்த வருஷம் விஜய் தான் போறோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.